வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய கிருஷ்ணர் உபதேசம், ஸ்ரீ ராதே கிருஷ்ணாவில் வரக்கூடிய அந்த செய்திகள், அந்த உபதேசத்தை மட்டும் நம்ம இதில் பார்த்துட்ருக்குறோம். அன்பை பற்றி அதில் தொடர்ச்சியாக நம்ம முதல் பதிவில் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய அழகான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மரங்கள், செடிகள், கொடிகள், இதையெல்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப அழகாகவும் அதை பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆனந்தமும் ஏற்படும் இல்லையா? அதை அதே போல் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஆணையோ அல்லது பெண்ணையோ நமது மனதுக்குள் பிடித்த அந்த ஆணையோ பெண்ணையோ நம்ம மனதுக்குள்ளே நினைக்கிறப்ப அந்த மாதிரியான ஒரு உணர்வு அவங்களுக்குள்ளே ஏற்படும் இல்லையா? அதை அவங்கள குறித்த ஒரு நல்ல ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ளே உருவாகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுதான் காதலா, அந்த விஷயந்தான் அன்பனும் காதலா அப்படின்னு பார்த்தா அது வந்து இரு கண்களுக்கு புலப்படக்கூடிய அழகு. அது மட்டுமல்ல, அது வந்து நம்மளுடைய மனம் உணர்ந்த அழகு அது உண்மையிலேயே. ஏன்னா நிறைய இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நங்கையை வந்து ஒரு பெண்ணை பார்த்து இவள் அழகே இல்லாதவ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த பெண்ணினுடைய தாய்க்கு அந்த குழந்தை மிகப்பெரிய ஒரு அற்புதமான அழகோவியமாக தெரியலாம். அது வந்து உணர்வு எனும் உணர்வை சார்ந்த ஒரு பாவனையை கொண்டதுங்க அது. அப்போ என்ன காரணம், ஏன் மற்றவங்களுக்கு அப்படி தெரியுதுன்னா அவங்க கண்களால் பார்க்குறாங்க, இவள் தாய் வந்து அதை அவனுடைய உணர்வால் அதை பார்க்குறா. அப்போ இந்த அன்பெனும் காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், ஸோ எந்த வகையிலெல்லாம் அது வரும், எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தா அது வந்து சாதாரண கண்களுக்கு புலப்படாதது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வாயுவை போன்றது, ஒரு காற்று எப்படியோ அதே போல் சக்தி மிக்கது அது. அதனால் அது சாதாரண கண்களுக்கு நம்மளால் அது புலப்படாத ஒரு விடயமாக அது இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சக்தி மிக்கது, ஆற்றல் மிக்கது. அதை நாம் உணரணும், நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பினும் காதலை உணரணும் அப்படின்னா நாம் வந்து நம்முடைய ஆன்மாவின் ரீதியாக, அதாவது அகக்கண்களால் நம்ம பார்க்கணும், அகத்தினால் அதை உணரணும். அப்படி உணர்றப்ப தான் அந்த உண்மையான அந்த அன்பினும் காதலை நம்மளால் உணர முடியுங்க. நம்ம அதே போல் அந்த ஒரு நிகழ்வோடையும் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை உணரணும் அப்படின்னா நாம் தொடர்ந்தாற்போல் நாம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய மந்திரம் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா அப்படின்றத சொல்லிட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஒன்றை நம்ம அடுத்த ஒரு விடயமாக நம்ம பார்க்குறது இந்த அன்பை பற்றி. ஒன்றை பிணைத்து வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒன்றை நம்ம கட்டி வைக்கணும், ஒரு இறுக கட்டி வைக்கிறோம், இறுக பற்று வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு கயிறு தேவைப்படுது இல்லைங்களா?
அந்த கயிறு வந்து எதனால் ஆகப்பட்டது? அந்த கயிறு தான் அதை இறுக பற்ற வச்சிருக்கு. அந்த கயிறு எதனால் உருவாக்கப்பட்டிருக்கு? சின்ன சின்ன நூல்களெல்லாம் சேர்ந்து தான் அந்த கயிறு உருவாக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி இந்த உலகத்தில் அன்பெனும் அந்த காதலை நாம் பற்றணும், இறுக கட்டணும் அப்படின்னா, நம்ம கூட வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு எது தேவைப்படுது? அதை எதனால் நம்ம இறுக பற்ற வைக்க முடியும்? நமக்கு நம்மளுக்குள்ளே தான் அதை வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நம்பிக்கை எனும் கயிறு தாங்க தேவைப்படுது. நம்பிக்கைன்னு சொல்லக்கூடிய பலமான அந்த நம்பிக்கை தான் அது ஒரு பலமான கயிறாக இந்த அன்பெனும் காதலை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான விடயமாக இருக்குது. அதுக்கு ஒரு அஸ்திவாரமாக இருக்குது. அப்போ இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது எதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியம் எனும் நூல்களால் உருவாக்கப்பட்டது. அது வந்து சத்தியம் அப்படிங்கிற அந்த நூல்களால் உருவாக்கப்பட்டது. நாம் உடனே நினைக்கலாம், ஓ சத்தியம்னா என்ன அப்படின்னா இரண்டு கண்களால் நம்ம பார்க்கக்கூடியதா, அல்லது நம்மளுடைய சிந்தனையில் உருவானதா, அல்லது யாரோ சொன்ன அந்த உண்மையான அந்த கருத்துக்களா அப்படின்னா அது வந்து அப்படி உள்ள விஷயம் அது கிடையாதுங்க. சத்தியம் அப்படிங்கிறது நீங்கள் சத்தியம் உங்களுக்கு உணரணும்னா உங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னாலே அங்கே வந்து எது இருக்க வேண்டும்? சத்தியத்தை உணர்ந்தவராக இருக்கணும். அப்படி உணர்ந்தால் மட்டும்தான். அப்போ உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பிக்கையும் சத்தியமும் என்ன அப்படின்னா ஒரு நாணயத்தினுடைய இரு புறங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கம் எப்படியோ அதே போல தான் இது ரெண்டையும் நம்மளால் என்ன பண்ண முடியாது, பிரிக்கவே முடியாது. அப்போது எந்த இடத்துல நம்பிக்கை, அதாவது எந்த இடத்துல சத்தியம் இல்லையோ அவங்கக்கிட்ட நம்பிக்கை இருக்க நிலைத்து இருக்காதுங்க. எங்கு நம்பிக்கை இல்லையோ அங்கு சத்தியமும் நிலைத்து இருக்காது. அதுதான் மிக முக்கியமான ஒன்று. அப்போ நாம் யார் ஒருத்தரால் சத்தியத்தை உணர முடியுதோ அவர் வந்து நம்பிக்கையினால் நிறைந்தவராக இருப்பார். அந்த சத்தியத்தை உணர்ந்தவர்களால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அன்பெனும் காதலை அவங்க அவங்களோட இறுக பற்ற வைத்து கொள்ள முடியும். அப்போ இதுக்காக என்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு ஒரு அகக்கண்ணால் அந்த உணர்வை நம்ம உணரக்கூடிய நபர்களாக, அந்த சத்தியத்தை உணர்ந்த நபர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கை பலமாக இருக்கிறப்ப நம்மளால் அந்த அன்பெனும் காதலை நம்ம கூட இறுக வைத்து கொள்ள முடியும். அது மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம எப்பயுமே சொல்லக்கூடிய அந்த ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா மந்திரம், அதை உங்களுடைய மனதிலும் உங்களுடைய எண்ணங்களிலும் உச்சரித்து கொள்ளுங்கள். இது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு உரிய நல்ல ஸ்லோகம், நல்ல மந்திரங்களை நீங்கள் உச்சரித்து கொள்ளலாம் எப்பொழுதுமே. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாம் நினைக்கலாம், அதாவது இது இந்த மாதிரியான ஒரு விடயம், அன்பு அப்படின்றது என்ன, அன்புன்றது என்ன. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிற ஒரு செடி கொடிகள் இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம நல்லா நினைக்கிறோம். ஆனால் அன்பு, அன்பெனும் காதல் அப்படின்னு சொன்னாலே ஒன்று என்ன நம்ம மனசு மனசுக்குள்ளே வருது? யாராவது ஒரு அழகான ஆணுடைய உருவம் அல்லது அழகான பெண்ணோட உருவம். அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய அந்த உறவுக்கு பெயர் தான் அன்பெனும் காதலா? அப்படி தான் நம்ம நம்ம நினச்சிட்டே இருக்கோமா அப்படின்னா அது ரொம்ப முக்கியமாக அது கிடையவே கிடையாதுங்க. அன்பெனும் காதல் எப்படியெல்லாம் வரலாம், யாருக்கிட்டையெல்லாம் வரலாம், எங்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தா, அவர் தன்னுடைய பிறந்த தாய் நாட்டின் மீது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பற்றாக கூட இருக்கலாம், விருப்பமாக இருக்கலாம். அதுவும் அது அன்பெனும் காதல் தான். அதுவே ஒரு தாய் தன்னுடைய மகன் மீது வைத்திருக்கக்கூடிய உண்மையான அந்த ஒரு நேசம் இருக்கு இல்லையா, அதுவும் அன்பெனும் காதல் தான். அதுபோல் அந்த அன்பெனும் காதல் வேறு எங்கே வரலாம்னா ஒரு சகோதரன் சகோதரிக்குள்ளே வரலாம், அல்லது ஒரு நல் உண்மையான அற்ப நட்பை உணரக்கூடிய இடத்துல வரலாம், ஒரு சத்தியமான அந்த நட்பினை உணரக்கூடிய அந்த இடமாக கூட இருக்கலாம். அல்லது அது வேறு எங்கே வரலான்னா ஒரு சில கலைகளின் மூலமாக வெளிப்படலாம், அல்லது ஒரு சில அழகை விரும்பக்கூடிய அவருடைய பாடல்கள் மூலமாக வெளிப்படலாம். அப்படி இல்லைன்னா இயற்கையை விரும்பக்கூடிய உள்ளங்களாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒன்றின் மீதெல்லாம் அவர்களுக்கு இந்த அன்பெனும் காதல் அப்படிங்கிறது உருவாகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் தான் அன்பெனும் காதல். அப்போ நாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறது அன்பெனும் காதல்னு சொல்லிட்டாலே ஒரு பையன் ப அல்லது ஒரு பெண் அப்படின்ற பார்வையிலிருந்து முதல்ல மாறணும். இவர் இது எல்லாமும் கூட அன்பெனும் காதல் தாங்க. இதையெல்லாம் நம்ம உணரணும், ரைட்டுங்களா? அப்போது இந்த அன்பெனும் காதலை நாம் உணரணும் அப்படின்னா இரு மனங்கள் அங்கே சேரணும் அப்படின்னா அங்கே என்ன இருக்கக்கூடாது? இருமாப்பு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இரு மனங்கள் சேரணும்னா அந்த இருமாப்பு அப்படிங்கிறது விலகி அந்த ஒரு ஒவ்வொரு மனதுக்குள்ளேயும் அந்த அகத்துக்குள்ளாக பார்க்கக்கூடிய அந்த ஆற்றல் அவங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்த அன்பெனும் காதல் எல்லாருக்குமே வாய்க்கக்கூடியதாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்பெனும் சக்தியை நம்மதாக்குவோம். நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய ஆற்றலாகவும் மிகப்பெரிய சக்தியாகவும் இருக்கக்கூடியதாக இருக்க பொழுது அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை உணர்த்தக்கூடிய ஒரு ஜீவனாக இருந்துகிட்ருக்குது. இன்றைக்கி இந்த வாழ்க்கை ஏங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஜீவனாக இருக்கிறதே இந்த அன்பெனும் காதல் தான். இதை யார், இந்த சத்தியத்தை யார் உணர முடியுதோ, இந்த சத்தியத்தை உணரணும்னா யாருக்குள்ளெல்லாம் நம்பிக்கைகள் பலமாக இருக்குதோ அவங்களால இந்த சத்தியத்தை உணர முடியும். அந்த இடத்துல அன்பெனும் காதல் கண்டிப்பாக அவங்க அவங்க வசமாக இருக்குங்க. நாம் எப்பயுமே தொடர்ந்து நாம் சொல்லக்கூடிய ஸ்ரீ ராதே கிருஷ்ணாங்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் இன்றைக்கு இந்த வீடியோ நிறைவு பண்ணுறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.